சிபிஎஸ்இ 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்த தனியார் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. மத்திய இடைநிலை கல்வி வாரியமான சிபிஎஸ்இ 2023-24 ஆண்டிற்கான 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் அடுத்தடுத்து வெளியாகிய நிலையில், இதில் சிபிஎஸ்இ 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் நாடு முழுவதும் 87.98% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். இதில் சென்னையை பொறுத்தவரை 98.47% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் சென்னையில் சைதன்யா மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் சிபிஎஸ்இ தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு சென்னை பல்லாவரத்தில் உள்ள சைதன்யா தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பாராட்டு விழா நடத்தி மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி ஆசிரியர்கள் சிறப்பித்தனர். இதில் சிபிஎஸ்இ 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சைதன்யா தனியார் பள்ளியைச் சேர்ந்த மோனிகா என்ற மாணவி 494 மதிப்பெண்களும், சந்தோஷ் என்கின்ற மாணவன் 491 மதிப்பெண்களும், சர்வேஸ் என்கின்ற மாணவன் 490 மதிப்பெண்களும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். அதேபோல் மொத்தம் 25க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் 480க்கும் மேற்பட்ட மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். அதேபோல் 2023-24 ஆண்டிற்கான சிபிஎஸ்இ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சைதன்யா தனியார் பள்ளியைச் சேர்ந்த ஸ்வேதா என்ற மாணவி 496 மதிப்பெண்களும், விபின் தேவிஸ், கார்த்திக் ஆகிய மூவரும் 495 மதிப்பெண்களும் எடுத்து சாதனை படைத்துள்ளனர். அதேபோல் வத்சன், இமானுவேல் ஆகியோர் 494 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதுகுறித்து சைதன்யா தனியார் பள்ளி இயக்குநர் கூறுகையில், மேலும் இதுகுறித்து மாணவ மாணவிகள் கூறுகையில், பள்ளியில் ஆசிரியர்கள் சிறந்த முறையில் பாடங்கள் நடத்தி தொடர்ந்து தேர்வுகள் நடத்தி பயிற்சிகள் கொடுத்ததால் மாணவ மாணவிகள் நாங்கள் அனைவரும் தேர்வு அறையில் எந்த ஒரு பதட்டமும் பயமும் இன்றி தேர்வு எழுதி அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்றுள்ளோம். இது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று கூறினர்.
Their outstanding academic achievements not only reflect their individual results. Once again, Sri Chaitanya has blown the victorious. 491, Mr. P.V. Santosh, and 49. Sri Chaitanya Techno School created 490 marks and 533 students secured above 480. 470 marks above, around 1259 students are there. And majority share.
Now, I would like your guidance will undoubtedly inspire them to reach even greater heights.
We had to shift my own house to எங்கள் சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு மாறணும். Because என்னோட டிரான்ஸ்போர்ட் டைம் வந்து ஒன் ஹவருக்கு மேலே இருந்தது. I was reaching everyday 6:30 மணிக்கு போயிட்டு இருந்தேன், வீட்டுக்கு போயிட்டு. ஸோ it எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது போது நான் போயிட்டு அது படிக்கலாம் எனக்கு தோணல, வீட்டுக்கு போய் படுத்துருவேன். அதுக்கடுத்து எங்கள் அம்மா வந்து வீடு மாற்றி வீடு தேடி ரொம்ப கஷ்டமாக ஒரு ஒன் மந்த் to change the house. And அதுக்கடுத்து சேஞ்ச் பண்ணி மாறி அப்புறம் this flood was there. Flood வந்த நேரத்தில் கூட நாங்கள் வந்து ஸ்டக் ஆகிட்டோம். அதை சேஞ்ச் பண்ணதுனால தான். நாங்கள் சேஞ்ச் பண்ணி ஏதோ ஒரு 3-4 டேஸ்லேயே ஃப்ளட் வந்துருச்சு. ஸோ நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் ஸ்டடீஸ் வைஸ் பார்த்தா Chaitanya teachers, it's wonderful teachers. அவங்க போட்ட எஃபர்ட்னால தான் நான் வந்து இன்னைக்கு மார்க் எடுத்தேன். And I want to thank a person who's not here right now, Pradeep sir. His motivation is something which என்னால் எப்போல்லாம் நான் டவுனாக ஃபீல் பண்ணுறேனோ, is a person who comes and speaks to everyone. எல்லாருக்கிட்டையும் பேசுவார். எல்லாரையும் வந்து motivation if you நீட்னா is the first person you can call. Every day காலையில் ஒரு 4 மணிக்கு எழுந்துச்சு அவர் மெசேஜ் போடுவார். நாங்கள் எஃபர்ட் போடுறோமோ இல்லையோ, அவர் போட்ட எஃபர்ட்னால அவர் போட்ட எஃபர்ட்னால அவருக்காக அது மார்க் வேணும்னு தோணுச்சு. அண்ட் அவர் இல்லை, அதான் உங்களுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் சேட் ஃபீலிங்காக இருக்கும். But thank you Pradeep sir, this is for you. And Chaitanya actually it's not எல்லாரும் படிக்கிறதுலாம் இல்லை. ஸ்கூல்ல படிக்கிறதோட கொஞ்சம் வீட்டில் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு தூங்கணும்னு தான் சொல்லுவாங்க. யாரும் வந்து ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி நாள்லாம் நான் வந்து 8 hours sleep is needed. ஏன்னா வந்து தூங்காமலாம் போய் எக்ஸாம் எழுதுனா மயக்கம் மட்டும் வந்துடும்.
செஷன் ப்ரோக்ராம்னு இருக்கும். அதில் எங்களுக்கு ஸ்கூல்லேயே படிக்க வைப்பாங்க. ஸோ வீட்டில் வந்து பேரண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். ஸ்கூல்லேயும் எங்களுக்கு நல்லா ரிவிஷன் கொடுப்பாங்க. செஷன். என் பேர் ஜிஷானா.
தேவேஷ் கார்த்திக்.
நிறைய கோச்சிங், நிறைய எக்ஸாம்ஸ் ரிப்பீட்டடாக வச்சு எங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க. டீச்சர்ஸ், ஸ்டாஃப் எல்லாருமே ரொம்ப கைண்டாக எல்லாம் கொஷின்ஸுக்கும் எல்லா டவுட்ஸுக்கும் ரொம்ப நல்லா ஆன்சர் பண்ணி நிறைய ஹெல்ப் பண்ணாங்க அவங்க. அப்புறம் ஸ்கூல்லேயும் மெட்டீரியல் வைஸ் எல்லாமே நல்லா இருக்கும். அப்புறம் அவங்க வைக்கிற எக்ஸாம்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே ரிப்பீட்டடாக அவங்க நமக்கு வச்சு வச்சு நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம எக்ஸாம் ஹாலில் போர்டு எக்ஸாமில் இருக்கும்போது ஒரு ஃபியரே இல்லாமல் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளி தனது வெற்றி முழக்கத்தை மீண்டும் மீண்டும் முழங்கிக் கொண்டிருக்கிறது. இன்று எங்களது பள்ளியில் மிகப்பெரிய ஆண்டு விழாவாக இதை சிறப்பித்துக் கொண்டுள்ளோம். நேற்று மதியம் மத்திய இடைநிலை பள்ளி ரிசல்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி வருடா வருடம் தன் வெற்றி முழக்கத்தை முழங்குவது போல இந்த வருடமும் வெற்றி கொடிகளை நாட்டி உள்ளது. முதலாக 12ஆம் வகுப்பு மாணவர்கள் மிக மிக அதிகமான தேர்வு எண்களை எடுத்து 494 மோனிகா அவர்கள் எடுத்துள்ளார்கள். இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு மாணவன் PV Satish 491 மதிப்பெண்களையும் 490 சர்வேஷ் மதிப்பெண்களையும் பெற்று நமது வெற்றி கொடியை நாட்டியுள்ளனர். 10ஆம் வகுப்பு மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் மிக அதிகமான மதிப்பெண்களை பெற்று மிக அதிகமான ஆவரேஜ்களை பெற்று முதலிடத்தில் இருக்கிறார்கள். சைத்தன்யாவில் தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் தனது வெற்றி முழக்கத்தை முழக்கியுள்ளார்கள். 496 ஈரோடை சேர்ந்த தமிழ்நாட்டு மாணவி ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவி 496 மதிப்பெண்களுடனும் நமது சென்னையில் பெரும்பாக்கம் மற்றும் இதர பிரான்ச்சுகளில் உள்ள தேவேஷ் கார்த்திக்கும் ஸ்வேதாவும் அவர்களும் தனது மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். 495 494 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். மிக மிக சந்தோஷத்துடன் இதை பகிர்ந்து கொள்கிறோம். அவர் எங்களுடைய மேனேஜ்மெண்ட் சார்பாக மிஸ்ஸஸ் பூபண்ணா, சீமா பூபண்ணா அவர்கள் சார்பாகவும் சுஷ்மா அவர்கள் சார்பாகவும் அவர்கள் தனது பெற்றோர்களுக்கும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மிக மகிழ்ச்சியுடன் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்களது head of operation Haribabu sir அவர்களின் பணியிடையில் நாங்கள் அவர்களிடம் இருந்து இந்த வெற்றியை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்கள் ஏஜிஎம் அவர்களின் சப்போர்ட்களின் முன்னிலையில் இக்கொண்டாட்டத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மிக மிக சந்தோஷம். Principals and students, we are very happy. நன்றி, வணக்கம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.